குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களை, நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பிறப்பு முதல் இறப்பு வரை தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொதுவான பலன்கள். அதாவது உங்களுடைய ராசி அல்லது லக்னம் தனுசுவாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை பொதுவாக இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு ஃபவுண்டேஷன் தான் இந்த பதிவு. இதில் உங்களுக்கு கல்வி நிலை, திருமண அமைப்பு, தொழில் அமைப்பு, ஏதாவது முக்கியமான வேறு ஏதாவது லைஃப்பில் பிரச்சனைகள் வரணும்னா அது, மனைவியினுடைய அம்சம் எப்படி, இந்த மாதிரி ஓவராலாக அந்த ஒரு 6 வயசுலேருந்து ஒரு 60-65 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஓவராலாக லைஃப்பில் என்னெல்லாம் இருக்குமோ அதை வந்து ஒரு ஓவர் வியூவாக கொடுப்போம் இந்த வீடியோவில். இது ஒரு ஆய்வு பதிவு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். தனுசு ராசி வந்துங்க ஒரு நெருப்பு ராசி, பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பின் தன்மையை கொண்ட ராசி. மாதிரி அந்த ராசிகளினுடைய சில அடிப்படை தன்மைகளை கொண்டு மூன்று வகையாக பிரிப்பாங்க, சரம், ஸ்திரம், உபயம்னு. அப்போது அதில் வந்து உபய ராசியாக வரக்கூடியது தனுசு. சரிங்களா? நெருப்பு ராசி, உபய ராசி. அதே போல் இது ஒரு ஆண் ராசி. ஆண் ராசி பெண் ராசின்னு ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. சரிங்களா? அப்போது தனுசு வந்து ஆண் ராசி, லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும். அப்போது என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில குறிப்பிட்ட கேரக்டரிஸ்டிக்ஸில் மாற்றம் இருக்கும். தனுசு ராசி ஆண்களை பார்த்தா பெருசாக தெரியாது, ஆனால் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த பெண்களை பார்த்தா சில வித்தியாசங்கள் தெரியும். ஏன்னா பெண் ராசிகளில் இருக்கிற பெண்களை விட ஆண் ராசிகளில் இருக்கிற பெண்கள் கொஞ்சம் சில விஷயங்களில் வித்தியாசமாக தெரிவாங்க, டக்குன்னு தெரிவாங்க. ஆளுமைத்தன்மை, வேலை பார்க்கக்கூடிய அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டு, அவங்க சூஸ் பண்ண ஃபீல்டு, அவங்க பொதுவாக ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுற விதம், கோபம், பேசக்கூடிய வார்த்தைகளுடைய தன்மை, இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் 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 லைட்டாக மாறும். புரியுதுங்களா? அடிப்படை குணாதிசயங்களை மாற்றம் வரும். எதற்கு? பெண் ராசிக்கும் ஆண் ராசிக்கும் இருக்க வித்தியாசம். அதனால தான் இந்த பிரிவு ஆண் ராசி பெண் ராசின்னு சொல்கிறது. ஸோ தனுசு நெருப்பு ராசி, இது ஒரு உபய ராசி, இது ஒரு ஆண் ராசி, இது ஒரு இரட்டை ராசின்னு சொல்லுவாங்க. ஒற்றை ராசி இரட்டை ராசின்னு சொல்றதுல இரட்டை ராசி. இப்படி பல விதமாக இந்த தனுசுனுடைய தன்மைகள். இப்போ பொது பலன்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனுசுல பிறந்தவங்க வந்துட்டு போர் குணம் மிக்கவர்கள். அதுலேயும் குறிப்பாக அந்த தனுசு ராசி அல்லது லக்னம் உங்களுக்கு அமைஞ்சு அதில் சூரியன், செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் நின்றுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னமும் உங்களுக்கு வந்து போர் குணம் அதிகரிக்கும், இரட்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஆட்கள், அதாவது தனுசுல லக்னமாவோ ராசியாவோ பிறந்து அதுலேயும் குறிப்பாக பூராட நட்சத்திரம், மூலம் இந்த மாதிரி இருக்கவங்க, அதெல்லாம் பிறந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லக்னத்திலேயோ ராசிலேயோ செவ்வாய் நின்றுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முணுக்குன்னு கோவம் வந்துடும். கோபம் அப்படின்னு வந்துருச்சுன்னா நீங்கள் அம்மா அப்பா அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க, அந்த மாதிரி கோவம் வரும். அதே மாதிரி எவ்வளோ வேகமாக கோவம் வருதோ அவ்வளோ வேகமாக காண போயிடும். ஏன்னா இயற்கையிலே போர்க்குணம் கொண்ட ஒரு ராசி தனுசு. அதுலேயும் போர் கிரகங்களான செவ்வாய் சூரியன் போன்ற கிரகங்கள் நின்றுடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ரியாக்டிங், டக்குன்னு ஒரு விஷயத்துக்கு சுருக்குன்னு ரியாக்ட் ஆகுறது, ஷார்ப்பாக ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது, வார்த்தை பேசிடுறது டப்புன்னு. செவ்வாயெல்லாம் வந்துருச்சுனாக்கா செவ்வாய் மாதிரியே ராகுவும் உங்களுக்கு லக்னத்தில் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், தடித்த வார்த்தைகள், கெட்ட வார்த்தை பேசிடுவாங்க டப்புன்னு. கெட்ட வார்த்தை தான் பேசணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் காயப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகள் கூட பேசிடுவாங்க செவ்வாய் ராகுலாம் அமர்ந்துருச்சுனாக்க. அதுலேயும் செவ்வாய் ராகு காம்பினேஷன், செவ்வாய் சனி காம்பினேஷன் வந்தால் இன்னும் டேஞ்சர். புரியுதுங்களா? அவங்க டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடுவாங்க. இராணுவ வீரர்கள், போலீஸு, இந்த மாதிரி கடுமையான பணிகளை செய்யக்கூடிய நபர்கள், ஸ்போர்ட்ஸு பயங்கர அத்லெட்டிக்ஸில் இருக்கிறவங்க, ஓகேங்களா, இந்த மாதிரி கடுமையான பணிகள், நல்ல வெயிட்டு தூக்குற ஒரு தொழிலில் இருக்கிறவங்க. ஏன்னா இவங்களுக்கு அது இயற்கையிலே அந்த போர் குணம், அந்த உடல், அந்த வலு, உடலில் வலு இருக்கோ இல்லையோ மனதில் வலு பயங்கரமாக இருக்கும், அந்த தாக்கம் இருக்கும். இவங்களுடைய லக்னத்தில் குரு, சுக்கிரன், புதன் இந்த மாதிரி கிரகங்கள் அமர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன். குரு அமர்ந்தால் ரொம்ப சிறப்பு, ரொம்ப நீதிமானாக இருப்பாங்க. கொஞ்சம் ஈகோ ஜாஸ்தியாக இருக்கும். நான் படித்தவன், எனக்கு திறமைகள் ஜாஸ்தி, நான் ரொம்ப தர்ம சிந்தனை உள்ளவன், எனக்கு தெரிஞ்சதே எல்லாம், அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அந்த ஒரு தான் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லவங்க, நேர்மை, நீதி, நியாயம் அப்படின்றதுக்கு கடைசி வரைக்கும் போராடுவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி செவ்வாய் இருந்தாலும் சரி, சூரியன் இருந்தாலும் சரி, சனி செவ்வாய் சனி சூரியன் இருந்தாலும் சரி, நீதி நேர்மைக்காக தான் சண்டை ஃபர்ஸ்ட் போடுவாங்களே ஒழிய, அநீதியாக இருந்தால் ரொம்ப அவங்க பேரில் தப்பு இருக்குன்னா இவங்களுக்கு கை வராது, வாய் வராது, பேசவோ அடிக்கவோ வராது. அவங்க பேரில் தப்பு இல்லை, தர்மம் அவங்க சைடில் இருக்குன்னா அப்படி வெளியிலிருந்து புறப்பட்ட அம்பு போல் சீறி பாய்வார்கள். இதுதான் தனுசோட தன்மை. அது மாதிரி பொதுவாகவே ஒருத்தங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், ஒரு 4 பேர்த்துக்கு நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும், நல்வழிப்படுத்தணும், ஆன்மீக காரியங்களோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு பாடம், ஏதாவது ஒரு வாழ்க்கை பாடம், அல்லது ஒரு பள்ளி கல்லூரிகளில் ஒரு தெரியாதவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட அடுத்தவங்களுக்கு டக்குன்னு போய் சொல்லி கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி டக்குன்னு போய்வாங்க, அதை செஞ்சு கொடுப்பாங்க. அது ஒரு விஷயம். மூல நட்சத்திரத்தில் பிறந்துட்டிங்கன்னா கொஞ்சம் கஞ்சத்தனம் இருக்கும், கொஞ்சம் ஸ்டிஞ்சியாக இருப்பாங்க. ஓகேங்களா? அது லக்ன புள்ளி மூலத்தில் விழுந்தாலும் ராசி நட்சத்திரம் மூலத்தில் விழுந்தாலும் சரி, புரியுதா? அந்த கொஞ்சம் அந்த கஞ்சத்தனம், எனக்குன்ற அந்த செல்ஃபிஷ் மோட்டிவ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதே பூராடத்தில் விழுந்துருச்சுன்னா அந்த செல்ஃபிஷ்னஸ் இருக்காது அதிகமாக. ஆனால் பூராடத்தில் இருந்தால் காரசாரமான விஷயங்களை சாப்பிட்றது, முரண்டு பிடிக்கிற மாதிரியான விஷயங்களை செய்யறது, சாகசங்கள் செஞ்சு காட்டணும்னு நினைக்கிறது, யாராலையும் முடியாத விஷயத்த செஞ்சு பத்தியா அப்படின்னு காலை தூக்கி விடணும்னு நினைக்கிற அந்த விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் பூராடத்தில் அதிகம்.
பூராடம் போராடும்னு ஒரு பழமொழி இருக்குது, சரிங்களா? பொதுவாகவே கோதண்ட ராசின்றது தனுசு, கோதண்டத்தோன் ஆதண்டம் புரிவான்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிட பழமொழி இருக்குது. அந்த வகையில் பொதுவாகவே இவங்க போர்க்குணம் மிக்கவர்கள். அதில் மூலம் இருந்தால் சிலர் சுயநல அமைப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், ஒரு லைட்டாக ஜாஸ்தி இருக்கும். பூராடத்தில் இருக்கவங்க கொஞ்சம் சுயநலம் கம்மி, மற்றவர்களுக்காக பொதுநலம் இருக்கும். ஆனால் ரிஸ்க் ரொம்ப எடுப்பாங்க. அதுவே வாழ்க்கையில் பல இடங்களில் இவங்களுக்கு பிரச்சனையாகும். ரிஸ்க் எடுத்துருவாங்க, எல்லாரையும் டோட்டலாக நம்பிடுவாங்க. யானை எப்படி அதை விட பலமான ஒரு விலங்கு இந்த காட்டில் இல்லைன்ற மாதிரி ஒரு தைரியமாக அப்படியே நடக்கும். அந்த மாதிரி இவங்க பூராடம்ன்றது யானை தந்தம்ன்றது அதோடைய சிம்பல். பூராடத்தினுடைய நட்சத்திர குறியீடுன்றது யானையினுடைய அந்த முன்பக்கம், புரியுதா? அப்போ அந்த யானையினுடைய தன்மை என்ன என்னெல்லாம் அடிச்சுக்க ஆள் இருக்காடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்குள்ள இருக்கும். அதனாலேயே எனக்கெல்லாம் எதிரி யாரும் இருக்க மாட்டாங்கப்பா, நான் யாருக்கு என்ன இது பண்ணுறேன், நான் நல்லவன், நேர்மைக்காக போராடுறேன், இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறனால சில நேரங்கள் நேர்மையாக இருந்தாலுமே எதிரிகள் வருவாங்கன்றது இவங்க உணர மாட்டாங்க. அவங்கள மாதிரியே எல்லாருமே நேர்மையாகவே நேருக்கு நேராக தான் அடிப்பாங்க, முதுகுக்கு பின்னாடி அடிக்க மாட்டாங்கன்ற ஒரு மிதப்பில் இருந்துருவாங்க. அது சில நேரங்களில் தப்பாக போய் முதுகுக்கு பின்னாடி அடிக்கும்போது சில நேரங்களில் ரொம்ப ஷாக் ஆகி அப்படியே உக்காந்துருவாங்க. இது பூராடத்தினுடைய வீக்னஸ், சரிங்களா? உத்திராடம் 1ஆம் பாதத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தான்ற அந்த இது அந்த ஹை பொசிஷன்ஸில் இவங்க உட்காருவாங்க. இப்போ உத்திராடம் 1ஆம் பாதத்தில் இருக்கவங்க அரசு பதவிகள், அரசியல் பதவி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல போய் உக்காந்துருவாங்க டப்புன்னு. ஸோ இவங்களால இவங்களுக்கு அந்த இவங்க பழகுற அந்த சர்க்கிளே கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக, ரொம்ப போலீஸு, வக்கீலு, இந்த மாதிரியான சர்க்கிளில் கொஞ்சம் அதிகமாக பழகுவாங்க உத்திராடம் 1ஆம் பாதம். அரசியல்வாதிகளாக இல்லைனாலும் சாதாரண வேலை செய்கிறவங்க உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தாலும் அவங்க லெவலுக்கு, அந்த அவங்க படித்த படிப்புக்கு அவங்களுடைய தொழில் பண்ணுற இடத்துக்கு கொஞ்சம் இவங்களுக்கு ஹை சர்க்கிளில் பழகுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சார் உத்திராடம் தான் என் ஃப்ரெண்டு, நானும் பனியன் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறேன், அவனும் பக்கத்துலேயே தான் வேலை பார்க்குறான். ஆனால் சூப்பர்வைசர் மேனேஜர் வந்து என்கிட்ட பேசுகிறதோட அவங்ககிட்ட தான் அதிகமாக பேசுவாங்க. அவங்ககிட்ட தான் இந்த ஷிஃப்ட் இத்தனை இது வேணும் பார்த்து பண்ணி கொடுப்பா அப்படின்னு கேட்பாங்க. அவன் தான் சரிங்க சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி போய் அவனுக்கு கீழே இருக்க ஒர்க்கர்ஸு அவன் கூட இருக்கவங்களெல்லாம் டேய் பண்ணுங்கடா, இப்படி பண்ணலாம்டா, அப்படி பண்ணலாம்டா அப்படின்னு ஒரு லீடிங் பொசிஷனுக்கு அவனே வந்துடுவான். அது அவன் தானாகவே அவனை தேடி வரும். இந்த மாதிரி இருக்கவங்க உத்திராடம் 1ஆம் பாதம். ஸோ இதுதான் இவங்களோட பொது அமைப்புங்க. பொதுவாகவே ரொம்ப நல்லவங்க, யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க. என்ன ஆனால் முணுக்கு முணுக்குன்னு கோவம் வரும், சண்டை வந்தால் விடவே மாட்டாங்க, சண்டை போட்டே தீரணும். ஏன்னா தனுசு போர் ராசின்றதுனால சண்டைக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இயற்கையிலே அவங்க உள் மனசில் சண்டை போடணும் சண்டை போடணுன்னே வரும். அது வாய் சண்டையாக இருந்தாலும் சரி, கை சண்டையாக இருந்தாலும் சரி. 2ஆம் இடத்துக்கு அதிபதி வாக்குஸ்தான அதிபதியாக வர்றது சனி. வக்கரமாயி கெட்டு போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, பேச்சில் நிறைய எதிரிகளை சம்பாரிச்சிருவாங்க. சரியா? சரி. அதே போல் இவர்களுக்கு இவங்களுடைய ராசிநாதன் குரு உச்சமடைகிறது பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்டில். அது என்னத்தை சொல்லுது? தனுசு ராசி லக்னக்காரங்க 8ஆம் இடத்தின் மேல் அதிக பற்று வச்சிருப்பாங்க. 8ஆம் இடம்ன்றது என்ன சார்? மரணத்துக்கு பின் மனுஷ வாழ்க்கை என்ன?
அமானுஷ்யங்கள், இந்த தெய்வம், சாமி ஆடுறது, பேய் பிசாசு, குறி சொல்றது, மந்திர சாஸ்திரங்களை கற்றுக்கிறது, யோகா, ஜோதிடம், கைரேகை, அதாவது சாதாரணமாக எல்லாருக்கும் தெரியாத விஷயங்கள், சற்று மறைக்கப்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் மேலே இவங்களுக்கு நாட்டம் அதிகமாகும். அந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு வகையில் தனுசு லக்ன ராசிக்காரங்க கான்டாக்ட் வச்சிருப்பாங்க. ஒன்று பயங்கரமாக ஜோசியம் பார்ப்பாங்க, இல்லை ஜோசியத்தின் மேலே பயங்கர நம்பிக்கை இருக்கவங்களா இருக்கும், இல்லை இவங்களா வீட்டில் நிறைய புக்ஸ் வாங்கி வச்சு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. யோகானா என்ன, ரெய்க்கினா என்ன, இந்த ஜோதிடம்னா என்ன, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கும். எதுவுமே இல்லையா டெய்லி ஒரு சாமியோட மந்திரத்தை எடுத்து ஒரு 10-18 தடவை அதை சொல்லிட்டே இருப்பாங்க ரெகுலராக, வருஷக்கணக்காக. அது தனுசு ராசி லக்னம். ஆசிரியர்கள் நிறைய பேர் பார்க்கலாம், அட்வொகேட்ஸ் நிறைய பேர் தனுசுல பார்க்கலாம், ஜட்ஜிங்க நிறைய பேர் தனுசுல பார்க்கலாம், போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிறைய பேர் தனுசுல பார்க்கலாம், ஸ்கூல் வாத்தியாருங்க நிறைய பேர் பார்க்கலாம், காலேஜ் ப்ரொஃபஸருங்களை நிறைய பேர் பார்க்கலாம். புரியுதுங்களா? ஆனால் உயர்ந்த பவர்ஃபுல்லான அரசு பதவிகள் இருக்கிறவங்கள அதிகம் பேரை பார்க்க முடியாது. அவங்களுக்கு சைடில் பக்க பலமாக இருக்காங்களே அவங்க நிறைய பேர் தனுசு லக்னத்தில் இருப்பாங்க, ராசியில் இருப்பாங்க. சீஃப் மினிஸ்டர், மினிஸ்டர் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க தனுசு. ஆனால் அவங்களுடைய பர்சனல் செக்ரட்டரி, அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அண்டர் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, இந்த மாதிரி ஆட்கள் தனுசுல இருப்பாங்க. இவர்களுடைய கல்வின்னு பார்த்தீங்கன்னாக்க 4ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் குருவே வர்றதுனால அவர் நீச்சம் அடைகிறது 2ஆம் இடம் அப்படின்றதுனால பொதுவாகவே குடும்ப சூழல் காரணமாக நிறைய பேருக்கு கல்வி தடைப்படும் இந்த தனுசுல. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க படிப்பாங்க. அதுதான் தனுசோட ஒரு பியூட்டி. ஒரு ரேராக தான் இந்த மாதிரிலாம் இல்லை, நான் படித்தேன் ரெகுலராக கரெக்டாக ஸ்மூத்தாக போனேன், காலேஜ் முடித்தேன், அதுக்கப்புறம் வேலையும் கரெக்டாக எனக்கு கிடச்சிருச்சுன்றது ரேராக தான் தனுசு லக்னம் ராசியில் சொல்லுவாங்க. மற்ற எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இருக்கும். ஒன்றுமே இல்லைனாலும் அடிக்கடி ஸ்கூல் மாற்றுவாங்க, அதுவாவது இருக்கும் கண்டிப்பாக. நல்ல கிரகங்கள் 4ஆம் இடத்துக்கு குரு சூப்பராக எங்கேயாவது இருந்து 4ஆம் இடத்தை தன் பார்வையெல்லாம் வச்சிருந்தாருன்னா இவங்க கல்வியில், அது கடகத்தில் குரு உச்சம் பெற்று 4ஆம் வீட்டை பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, வேற லெவலில் படிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் ரேங்கு, PhD, பெரிய டபுள் டாக்டரேட்டு, போஸ்ட் டாக்டரேட், இந்த மாதிரி லெவலுக்கெல்லாம் போயிடுவாங்க. சரிங்களா? சரி, இது ஒரு சூப்பர். சிம்மத்தில் குரு இருந்து மேஷத்தை 5ஆம் வீட்டை குரு பார்த்துட்டாலும் அப்பயும் ஹையர் எஜுகேஷன் வேற லெவல் போயிடும். ரிசர்ச் இந்த மாதிரி துறைகளில் வேலைக்கு போயிடுவாங்க. இவர்களுக்கு ஒரு பலவீனம் குடும்பம், இவர்களுக்கு பலவீனம் தன்னுடைய வாய், இவர்களுக்கு பலவீனம் காசு பாதுகாத்துக்க தெரியாது. இவங்களுக்கு ஒன்று ரொம்ப கஞ்சமாக இருப்பாங்க, இல்லை ரொம்ப தாராளமாக இருப்பாங்க. இந்த பேலன்ஸுன்றது இருக்காது இவங்ககிட்ட. இவங்ககிட்ட 1 லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒன்று அந்த 1 லட்ச ரூபாய் அப்படியே வச்சு 6 மாதம் கழிச்சு அப்படியே கொடுத்துருவாங்க. ஏன்னா அதுலேருந்து 1 ரூபா எடுக்க மாட்டான். இல்லை அடுத்த நாளே 1 லட்ச ரூபாயும் செலவு பண்ணிட்டு காலின்னு சொல்லிடுவான். இதுதான் இவனோட பிரச்சனை. பெரும்பாலும் பூராட நட்சத்திரத்தில் இருக்கவங்க தான் அந்த ஸ்பெண்டு ரொம்ப ஓவர் ஸ்பெண்டிங்காக இருப்பாங்க. மூலத்தில் இருக்கவங்க அவ்வளோ காசு செலவு பண்ண மாட்டாங்க, பயங்கர ஸ்டிஞ்சினஸ் இருக்கும் அவங்ககிட்ட. சிக்கனம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் கொஞ்சம் ஓவராகவே இருக்கும். பட்டு பூராடத்தில் இருக்கவங்க கொஞ்சம் அதிக செலவு பண்ணுவாங்க. உங்களுடைய ராசியில எந்த கிரகமும் உச்ச நீச்சம் அடையாது. அதனால பெரும்பாலும் இந்த ராசியில உட்காரக்கூடிய எந்த கிரகமும் பெரிய கெடுதல் லக்னத்துக்கு செஞ்சிடாது, சுக்கிரன் சந்திரனை தவிர. ஆனாலும் அதுல ஒரு விசேஷம் என்னன்னா, சந்திரன் அஷ்டமாதிபதியாக வந்தாலும் சந்திரன் எந்த ராசியில போய் உட்கார்ந்தாலும் பெரிய பாதிப்புகளை கொடுத்துட மாட்டார். சின்ன லெவலில் தான் இருக்கும். அதனால பெருசா பாதிப்பு இல்லை. இவங்க உங்களுக்கு அஷ்டமாதிபதி சந்திரன் அஷ்டமாதிபதி ராசியில உட்காரக்கூடாது, லக்னத்துல உட்காரக்கூடாது. இருந்தாலும் சந்திரன் அமர்ந்தா பெரிய பாதிப்பு இல்லை, பயப்பட வேணாம். ரெண்டாவது, சுக்கிரன் ஆறாம் இடத்த அதிபதியாக வர்றாரு. அவர் உட்கார்ந்த பாதிப்பா? அவர் உட்கார்ந்தா சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும் சுக்கிர திசை காலகட்டத்தில் நோய் தொல்லைகளால. புரியுதுங்களா? இவ்வளவுதான், வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்களுக்கு ஃபேவரபிளான தொழில் எப்படி வரும்னா, நான் வேலை சொன்னேன், தொழில் எப்படி வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இவங்க இந்த மார்க்கெட்டிங் ரிலேட்டடு, டீலர்ஷிப்பு, அதே மாதிரி ஸ்டாக்கு மண்டி, கமிஷன் மண்டி சொல்லலாம், கமிஷன் ஏஜென்ட்டு, இந்த மாதிரி துறைகளில் இவங்களுக்கு தொழில் அமையும். பொதுவாகவே இவங்களுக்கும் கணக்கு வழக்குக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கும். ஏன்னா புதன் தான் இவங்களுக்கு 10ஆம் அதிபதியாக வர்றாரு இல்லையா? ஸோ அந்த புதன் இவங்களுக்கு எப்படியாவது கணக்கு வழக்கு சார்ந்த தொழில் அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவார். நீங்கள் மிலிட்ரிக்கே போனீங்கன்னாலும் அங்கே போய் அக்கௌண்ட் செக்ஷனில் உட்கார்ற மாதிரி இருக்கும். புரிஞ்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு வகையில் புதன் உங்களுக்கு வலுவாயிட்டாரு, 10ஆம் இடத்த அதிபதி. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் போலீஸில் இருந்தாலும் ரைட்டராக இருப்பீங்க, சரிங்களா? ரெக்கார்ட் செக்ஷன் இன்சார்ஜாக இருப்பீங்க, இல்லை ஃபாரன்சிக்ஸில் இருப்பீங்க. அப்போ புதன் ராகுவோடு இணைஞ்சிருப்பார் ஃபாரன்சிக் லெபார்டரியில். ஏன்னா தடயவியல் ஆராய்ச்சி பண்ணுறது, கூர்ந்து கவனிக்கிறது, மற்ற போலீஸ்காரன் கண்ணில் படாது, அவங்க கண்ணில் படும். காரணம் ரொம்ப லென்ஸ் வச்சு பார்க்குற மாதிரி ஆராய்ச்சி. அதே மாதிரி ராகு புதன் கனெக்ட் ஆகி உங்களுக்கு தொழில் அமைப்புகளில் அமைஞ்சிருச்சுனாக்க ஐடிலையுமே பக்கு கண்டுபிடிக்கிற வேலை, இந்த மாதிரி வேலையெல்லாம் கூட அமையும். டெஸ்டிங் வேலை இதெல்லாம் வரும். டெவலப்பிங், புதுசு புதுசாக ஐடியில் ஏதோ ஒன்று ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறது, யாராலையும் யோசிக்க முடியாத விஷயங்களை யோசிக்கிறது, இந்த மாதிரி துறைகள் கூட உங்களுக்கு ஒத்து வரும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் கணக்கு வழக்கு, அதிக ஆராய்ச்சி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். அதுதான் நீங்கள் செய்வீங்க. நீங்கள் வக்கீலாகவே இருந்தாலும் மற்ற வக்கீலை விட உங்களுக்கு பாயிண்ட்ஸ் நீங்கள் எடுத்து எங்கே இருந்தால் இந்த பாயிண்ட்லாம் பிடிக்கிறானே தெரியலன்ற மாதிரி ஆராய்ச்சிகள் உங்களுக்கு இருக்கும், ஆராய்ச்சி மண்டை. அதே மாதிரி தொழில், நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சூப்பராக வரணும்னா ஃபஸ்ட்டு போனோன்னா பணத்தை எண்ணுங்க. ஏன்னா புதன்னா எண்ணிக்கை, பணம் குரு, ஆனால் அந்த பணத்தோட எண்ணிக்கை புதன். புரியுதா உங்களுக்கு? அந்த பணத்தால் வாங்கக்கூடிய விஷயங்கள் வந்து சுக்கிரன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், பணத்தை எண்ணணும். காலைல போனீங்கன்னா ஒரு இன்ஸ்டியூட் போகிறீங்க, கடைக்கு போகிறீங்க, உங்களோட சொந்த தொழிலுக்கு போகிறீங்க. ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னா ஆஃப் போய் உட்காந்த உடனே கடையில் திறந்த உடனே கல்லாப்பெட்டியில் இருக்கிற காசை எண்ணுங்க. அமௌண்ட்டு கம்மி, சில்லற காசு தான் இருக்குது, அதையாவது எடுத்து எண்ணுங்க. டப்பு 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 டப்புன்னு எண்ணி இன்னைக்கு இவ்வளோ ரூபா கையில் கல்லால் இருக்குது, போகும்போது இவ்வளோ ரூபாய் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த கணக்கை ஸ்டார்ட் பண்ணுங்க முதல்ல. புரியுதா உங்களுக்கு?
அப்போ தொழில் கொஞ்சம் நல்லா போகும். இது ரெகுலராக ப்ராக்டிஸாக பண்ணீங்கன்னா சின்ன சின்ன தாந்திரிக குறிப்புகள் ரெகுலராக இது செய்யணும். தொழிலில் வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது தொழிலில் பிரச்சனை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கணக்கு வழக்கு பார்க்குறாங்களே ஆடிட்டர்ஸு, அவங்க கூட நீங்கள் அடிக்கடி பேச்சு வச்சுக்கோங்க. அடிக்கடி அவங்க கூட ஏதாவது ஒரு வகையில் டெய்லி ஒரு நாள் ஒரு ஃபோன் காலாவது பண்ணிவிடுங்க. நிறைய கையெழுத்து போட்டுக்கிட்டே இருங்க, ஏதாவது ஒரு வெத்து பேப்பர் எடுத்தாவது. ஏன்னா இதெல்லாம் புதன் காரகத்துவங்கள். அப்போ புதனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம், புரியுதுங்களா? அதே மாதிரி படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவுக்கு ஏதாவது கொடுங்க, அது புதன். புதன் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆவார், தொழில் கொஞ்சம் இதாகும். ஆரோக்கிய பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6ஆம் இடத்த அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு, சரிங்களா? சுக்கிரன் வந்துட்டு கிட்னி, யூரினரி ரிலேட்டடு, சர்க்கரை, சுகர் ரிலேட்டடு, ஹார்மோன், அதாவது ஹார்மோன்ஸ்னால் நம்ம ரீப்ரொடக்டிவ் ஹார்மோன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டெரான், இந்த மாதிரி ஹார்மோன்களால் கனெக்ட் பண்ணப்பட்ட ஒரு சுக்கிரன், புரியுதுங்களா? அதனால சுக்கிலம் அப்படின்றது தான் சுக்கிரன் அப்படின்றது வருது, புரியுதுங்களா? ஸோ அவருடைய சார்ந்த காரகத்துவங்களில் தான் நோய் வரும். ஆண்மை ரிலேட்டடாக, பிறப்பு உறுப்பு ரிலேட்டடாக, வெள்ளைப்படுதல், மாதவிடாய் ரிலேட்டடாக, மாதவிடாய் கூட கம்மியாக தான் இருக்கும், வெள்ளைப்படுதல் மாதிரியான சம்பவங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் சுகர் ரிலேட்டடாக, ஓகே, ஏன்னா சுக்கிரன் வந்துட்டு டயபெட்டிஸ்க்கு காரகன். ஸோ சுகர் ரிலேட்டடாக நடுத்தர வயது இருக்கிறவங்க, தனுசு ராசி லக்னக்காரங்க, ஒரு 45, 50, 55 இந்த லெவலில் இருக்கிறவங்க அந்த சுகர் ரிலேட்டடான விஷயங்களை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேறு நோய் தொல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சைனஸ் ரிலேட்டட் தொல்லை. ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு குளிர் கிரகம், ஓகேங்களா? அப்போ அவர் ரிலேட்டடாக அந்த சைனஸ் தொல்லை. அதே மாதிரி உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் சந்திரன் தான் வராரு, புரியுதுங்களா? அவர் ஏதாவது ஒரு வகையில் 4ஆம் வீட்டையோ லக்னத்தையோ கனெக்ட் பண்ணிட்டாருன்னா சைனஸ் தொல்லை, சளி தொல்லை, அடிக்கடி நுரையீரல் பகுதியில் பிரச்சனை வர்றது, ஓகேங்களா? இஎன்டி ரிலேட்டடாக ஒன்று தொண்டை, இல்லைனா மூக்கு, இல்லைனா காது, இந்த மாதிரி இஎன்டி ரிலேட்டடாக பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நோய் அப்படின்னா பெரும்பாலும் இவ்வளோதான். சனி உங்களுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டு இது 12ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகுனா காலில் அடிபட்டு சர்ஜரி இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம், சரிங்களா? 12ஆம் இடம் விருச்சிகத்தில் சனி எங்கேயாவது கனெக்ட் ஆகி வக்கரம் பாவகிரகங்களோட சேர்ந்து இது இருந்தால் அப்போ அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. இதுதான். மற்றபடி வேற ஒன்றும் நோய் தொல்லைகள்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் வர, இதெல்லாமே பொதுவான அமைப்புகள். இப்போ நான் சொல்றதெல்லாம் பொதுவாக உங்கள் லக்னத்துக்கு இது இவ்வளோதான். இனி சில கிரகங்கள் சில இடங்கள்ல இருக்கும்போது இந்த அமைப்புகள் மாறுபடும். ஸோ முழு ஜாதகத்தை பார்த்தா தான் முழு ஐடியா கிடைக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு பேஸ், அவ்வளோதான். அதே போல் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் தேவைக்கு இருக்குங்க. இவங்களுக்கு காசை கையாள தெரியாதுன்றது ஒன்று ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க, இல்லை கொடுக்கக்கூடாதவங்களுக்கு கொடுத்து காசு வராமல் கஷ்டப்படுவாங்க, இவ்வளோதான். பொதுவாகவே வந்துட்டு ரொம்ப நல்ல குணம் உள்ளவங்க, நிறைய பேர்த்துக்கு காசு உதவி பண்ணிடுவாங்க. அதனாலேயும் வீட்டில் சண்டை போடுறது, வீட்டில் கஷ்டம் வர்றதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும், சரியா? ஸோ ஆனால் காசு இவங்களுக்கு இல்லைன்னு இருக்கவே இருக்காது. என்னைக்கு இருந்தாலும் கையில் காசு இருக்கும். ஏன்னா இவங்க லக்னாதிபதியாக வர்றவரே தனகாரகன். ஸோ காசு பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு பயங்கரமான குலதெய்வ தோஷம், பித்ரு சாபமெல்லாம் இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக குழந்தை ஒன்றாவது இருக்கும்.
ஒருவேளை எக்ஸ்ட்ரீம் கேஸில் ஏதாவது இருந்தால் மட்டும்தான் குழந்தை பிரச்சனை இருக்கும், சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கணும். குழந்தை பாக்கியமும் இருக்கும். ஏன்னா அவர் புத்திரக்காரகன், அவர் தனகாரகன், குரு, அவர் தான் உங்கள் லக்னாதிபதியாக வர்றார், ராசிநாதன் வர்றார். எப்படியாவது ஒன்று அப்படி இப்படின்னாவது கொடுத்துருவாரு. அதே போல் திருமண அமைப்பு, பெரும்பாலும் தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு திருமண அமைப்புகள் நிறைய கஷ்டங்கள் நான் பார்க்குறேன். ஒன்று இரட்டை திருமணமாக இருக்கும், இல்லை முதல் திருமணத்தில் பிரச்சனையாகி தனியாக வாழ்வாங்க, இல்லை திருமணமே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போயிட்டு இருக்கும். ஹஸ்பண்டும் ஒய்ஃப் கிட்ட பேசிக்கிறதுல, ஒய்ஃப் ஹஸ்பண்ட்கிட்ட பேசிக்கிறதுல. 10 திருமணம் எடுத்துட்டீங்கன்னா 5 திருமணம் இப்படி தான் இருக்குது. இது ஒரு சாபக்கேடுன்னு கூட சொல்லலாம். தனுசு லக்னக்காரங்களுக்கு இது ஒரு சாபம். ஏன்னா இவங்க எப்பயுமே அந்த நேர்மை, சத்தியம் இந்த மாதிரி விஷயங்கள் இருப்பாங்க. ஆனால் சில கிரக நிலைகளை பொறுத்து இவங்களும் தப்பெல்லாம் செய்வாங்க. சில சபல புத்தியெல்லாம் இவங்களுக்கும் இருக்கும். அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் வந்துட்டு ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் பொதுவாக இவங்க ரொம்ப நேர்மையானவங்க, தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தெய்வ சிந்தனை உள்ளவங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, தப்பு பண்ணவனுக்கு மறைக்க தெரியணும்ல, அது இவங்களுக்கு தெரியாது. தப்பு பண்ணவன் பங்கமாக மாட்டிக்குவாங்க. சின்னதாக ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க, ஆனால் அது பங்கமாக மாட்டி அசிங்க அவமானப்படுவாங்க. சரி, அசிங்க அவமானப்படும் போதாவது அடுத்தவங்க மேலே பிளேட்டை திருப்பி போட்டு அப்படியே எஸ்கேப் ஆகுறது, அதுவும் இவங்களுக்கு வராது. ஆமாம், நான் தான் செஞ்சேன், பரவாயில்ல, நானே எல்லாத்தையும் ஏற்றுக்க, இந்த மாதிரி ஒரு ஒரு டைப் உள்ள ஆட்கள் இவங்க. ஸோ இவங்களுக்கு திருமண உறவுகளில் கொஞ்சம் சிக்கல் இருக்கும். தன்னுடைய பார்ட்னரை புரிந்து கொள்வதில் இவங்களுக்கு நிறைய சிக்கல் இருக்கும். இவங்களை புரிஞ்சுக்கிறது அடுத்தவங்களுக்கும் கஷ்டம். ஏன்னா இவங்களும் ஒரு வித்தியாசமான ஆட்கள், ஒரு மாதிரி டைப்பு, ரொம்ப நல்லவங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கு அவ்வளோ சிறப்பு கிடையாது. எப்படி டீச்சரு, ஒரு வாத்தியார் எப்படி தன்னுடைய மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்மை நினைப்பார், மாணவர்களுக்கெல்லாம் ஆசான்னா தெய்வம். ஆனால் வீட்டில் இருக்க அம்மாட்ட கையில் காசு, பசங்கிட்ட காசு வாங்கினா கௌரவம் போயிடும்ல, வாங்க மாட்டார். காசு கொடுத்தாலும் வாங்க. ஏன்னா வாத்தியார் அப்போ தானே, அதுதான் அவர் தானே நல்ல வாத்தியார். ஆனால் வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, கஷ்டம் தான் படுவாங்க இவருடைய குணத்தால். அதுதான் நிலைமை. வெளியில் இருக்கவங்களுக்கு மகான், நல்லவர், அருமையான ஒரு மனுஷன். வீட்டில் இருக்கவங்க, அதுவும் குறிப்பாக மனைவி, நிறைய சங்கடங்களை கஷ்டங்களை சகிச்சு தான் கொண்டு போகணும். முணுக்குன்னு கோவப்பட்டுருவாங்க, பயங்கர ஈகோ உள்ளவங்க, அதெல்லாம் இருக்கும். ஆனால் நேர்மையான ஆட்கள், அதுலலாம் ஒன்றும் குறை கிடையாது. எல்லா ராசிகளுக்கும் குறை இருக்கிற மாதிரி தனுசுக்கும் லக்னத்திற்கும் ராசிக்கும் குறைகள் இருக்கு. இந்த திருமண அமைப்புகள்ன்றது பெரும்பாலான தனுசு லக்ன ராசிக்காரங்களுக்கு ஒரு சேலஞ்சான விஷயமாவே அமையுது. ஒன்று லேட்டாக தான் புரிஞ்சுக்கிறாங்க, வயசு போயிடுது. இல்லை ஆரம்ப கட்டத்திலே ஏதாவது பிரச்சனை வந்து செகண்ட் லைஃப் அப்படின்ற மாதிரி போயிடுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. ஸோ பெரும்பாலும் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. தயவுசெய்து திருமண அமைப்புகளில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா செட் ஆகிற மாதிரி ஜாதகமாக பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இயற்கையிலே திருமண அமைப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா உங்களுடைய 7ஆம் அதிபதி உங்களுடைய 4ஆம் வீட்டில் தான் நீச்சம் அடைகிறாரு. ஸோ மனைவி அல்லது கணவனால் ஏற்படும் சந்தோஷம்ன்றது அடி வாங்கும். நாலாம் வீடுன்றது என்ன? சந்தோஷம், சுகம், சுகஸ்தானம். ஏழாம் இடம்ன்றது என்ன? கணவன் அல்லது மனைவி. ஏழுக்குரியவன் நாளில் நீச்சமாகும் போது என்ன ஆகுது? மனைவி அல்லது கணவனால் சந்தோஷம் அல்லது நிம்மதி குறைஞ்சிரும். இது தனுசு லக்னத்துக்கு ஏற்படக்கூடிய ஒரு விதி, சாபம். இதுக்கு விதி விலக்காகவும் இருக்குதுங்க. நல்ல திருமண அமைப்புகள்ல தனுசு லக்னத்துல இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அது கம்மி. மற்ற லக்ன ராசிகளை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி, அவ்வளவுதான். சரிங்களா? சரி, இது இப்போ இந்த பதிவு வந்து ரொம்ப ஆழமான பதிவு. போனால் அப்படியே போயிட்டே இருக்கலாம், அவ்வளோ சொல்லலாம். இருந்தாலும் பதிவு நீளம் கருதி நான் ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாவும் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதோட முடிச்சுக்கலாம். நான் கவர் பண்ண ஏரியாஸ் தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது ஏரியாஸில் கொஸ்டின் இருந்தால் தனுசு லக்னத்தில் பிறந்து ராசியில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா கீழே கேளுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது பொது பலன். பொதுவாக தனுசு லக்னம் ராசியை மட்டும் வச்சு சொல்கிறது, எந்த கிரகத்தையும் கணக்கில் எடுத்துக்கல. இனி அவங்கவுங்க ஜாதகத்தில் கிரக நிலைகளை பொறுத்து பலன்கள் மாறும். ஸோ இதை மட்டுமே எடுத்துக்கிட்டு இது பண்ணிடக்கூடாது. ஸோ உங்கள் ஜாதகத்தை தான் நீங்கள் முக்கியமான விஷயங்களுக்கு முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்துக்கணும். இந்த விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என் பையனை இந்த காலேஜில் சேர்த்துறேன், இந்த வேலைக்கு அனுப்புகிறேன் அப்படின்ற முடிவுக்கு வந்துடக்கூடாது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவு செஞ்சு கீழே கமெண்ட்ல போடுங்க, எனக்கு இது ஒத்து போச்சு, கரெக்டாக இருந்ததுன்னு. இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ்லாம் பார்த்துட்டீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்களுடைய ஜாதக பொருத்தம் அல்லது ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் எழுதணும், கைரேகை பார்க்கணும், நியூமராலஜி பார்க்கணும், பேர் மாற்றணும், இந்த மாதிரி எந்த தேவைகள் இருந்தாலும் கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், துல்லியமாக கணிச்சு கொடுத்துடலாம். PDF வடிவத்தில் உங்களுக்கு ஜாதகம் வேணும்னாலும் கீழே கமெண்ட்ஸில் நமக்கு லிங்க் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் அதை போகலாம். போய் உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்தா உங்களுக்கு PDF வடிவத்தில் ஜாதகம் கண்டிப்பாக துல்லியமாக கணிச்சு கிடைக்கும். சரி நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். பொதுவாக இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு இயற்கையிலே நந்திகேஸ்வரர், சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த 3 தெய்வங்களை மட்டும் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கங்க, சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.